சோழிங்கநல்லூர் அடுத்த பெருங்குடியில் உள்ள உலக வர்த்தக மையத்தில் சாதனையாளர் இன்ஸ்பைரா விருதுகள் வழங்கும் விழா அஜிலிசியம் நிறுவனம் சார்பில் நடைபெற்றது. டிஜிட்டல் புத்தாக்கத்தின் மீது சிறப்பு கவனம் செலுத்தும் ஒரு முதன்மையான உயிரி அறிவியல் நிறுவனமான அஜிலிசியம் சென்னை மாநகரில் இன்று அதன் கௌரவமிக்க இன்ஸ்பைரோ விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற நிகழ்வின் மூன்றாவது பதிப்பை இன்று சிறப்பாக நடத்தியது. நமது சமுதாயத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வருவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை செய்திருக்கும் சாதனையாளர்களையும் மற்றும் மாற்ற உருவாக்கும் நபர்களையும் இவ்விருதுகள் கௌரவிக்கின்றன. சென்னையை சேர்ந்த உறவுகள் ட்ரஸ்ட் மற்றும் கூடுகள் ட்ரஸ்ட் ஆகிய தொண்டு நிறுவனங்களுக்கும் மற்றும் ராணிப்பேட்டையில் இயங்கி வரும் அரசு சாரா தொடக்கப்பள்ளி ஒன்றுக்கும் இவ்விருதுகள் இன்றைய விழாவில் வழங்கப்பட்டன. இச்சிறப்பான நிகழ்வில் சொற்பொழிவாளர், எழுத்தாளர், கல்வியாளர், உத்வேகம் அளிக்கும் பேச்சாளர் என பன்முகத்திறன் கொண்ட டாக்டர் பர்வீன் சுல்தானா இந்நிகழ்வின் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். அஜிலிசியம் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் ராஜ்பாபு இந்நிகழ்வில் முன்னிலை வகித்தார்.
Tamil. Ah hi, hello everyone. நான் uh, Rajesh Babu. I go by Raj Babu, Rajesh Babu Padmanabhan. நான் தான் founder and C E O of Agilisium. We are basically a data insights company. So we focus on, our tagline is insights, impact and humanity. நாங்கள் வந்து primarily we use data and analytics for drug discovery, patient care, better treatment. These are the things நாங்கள் கம்பெனிஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறோம். ட்ரக் கம்பெனிஸ், ஃபார்மா கம்பெனிஸ், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். That's what we focus on. So about four five years ago we started this. எங்கள் அவார்ட் செரமனி எங்கள் எம்ப்ளாயிஸ்க்கு கொடுக்கும்போது we want to also being in inspiration was the theme. We wanted to always you know people to be inspired. அப்படி பார்க்கும்போது வந்து நாங்கள் நினச்சோம், சரி, many people celebrate only successful people, you know they are a C E O or they are a movie star or only those are heroes. நம்ம சொன்னோம், heroes are in all walks of life. The heroes are walking around. நம்மளை எல்லாரும் சுற்றியும் ஹீரோஸ் இருக்காங்க. ஸோ அதனால நம்மள அவங்க நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அவங்க காமிச்சிக்கணும்னு நினைக்கவும் மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி un you know unknown, unseen heroes, அவங்கள வந்து எடுத்துட்டு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணோம், அவங்கள வந்து நம்ம காமிக்கணும் அப்படின்ற மோட்டிவேஷன். அதில் தான் இந்த இன்ஸ்பிரோ அவார்ட்ஸ் கிரியேட் பண்ணோம். ஸோ நாங்கள் ஒரு ஒரு வருஷமும் வந்து இதை பண்ணும்போது செலக்டிவ்லி யார் வந்து இந்த மாதிரி சொசைட்டியில் குவாய்ட்டாக, காமாக அவங்க வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, அவங்கள தேடி எடுத்துகிட்டு வந்து இந்த அவார்டு செரமனியில் வச்சு அவங்கள வந்து you know celebrate பண்ணுறது தான் இந்த இன்ஸ்பிரோ அவார்டுடைய theme, and we are very proud and happy of it.
So கம்பெனியோட ப்ரெசன்ஸ் பற்றி சொல்லுங்க சார், எங்கெல்லாம் இருக்கு?
எங்கள் கம்பெனி வந்து primarily U S, U S, Canada, Costa Rica, Switzerland and India. These are the geographies. இந்தியாவில் இப்போ சென்னையில் இருக்கோம். We are working on opening in Hyderabad and Mumbai, Pune. இங்கெல்லாம் தான் ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கோம். Primary global top thirty pharma companies, drug discovery கம்பெனிஸ்க்கு நாங்கள் வந்து அவங்களுடைய ஆர்என்டி, ட்ரக் டிஸ்கவரி ஆர்என்டியில் டேட்டா அனாலிட்டிக்ஸ் மூலம் data science, advanced analytics, generative A I இதெல்லாம் யூஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்.
எவ்வளோ எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணுறாங்க? ஒர்க் கல்ச்சர்?
வேர்ல்டு வைடு எங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. கனடால எல்லாம் சேர்த்து தௌசண்ட் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. ஸோ ஒர்க் கல்ச்சர் வந்து நாங்கள் வந்து you know pretty much எங்களுடைய தீமே வந்து R and D R and D we want to use டேட்டாவை யூஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி. அண்ட் சென்னையை வந்து ஒன் ஆஃப் the இன்ஸ்பிரேஷனுக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் பேர் சென்னையில் வச்சு ஆர்என்டி பண்ணோம். ஆர்என்டி பண்ணி டிஸ்கவரி, ட்ரக் டிஸ்கவரி வேர்ல்டில் வந்து நம்ம we Chennai needs to be place, India needs to be place one of the places for research. யூஸ்வலாக நம்ம வந்து ஜஸ்ட் ஐடி சர்வீஸ் இண்டஸ்ட்ரின்னு தான் இருக்கும். I want to really bring research to this and we want should be known for ரிசர்ச்சுக்கு நம்ம தெரியணும் அப்படின்றது தான் என்னுடைய motivation. So hopefully I'll be able to do that in next few years.
So work place வந்து இங்கே எப்படி இருக்கும்? எம்ப்ளாயிஸ் எந்த அளவுக்கு?
எம்ப்ளாயீஸ் வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட் இதுலேருந்து எடுத்துகிட்டு வரோம். ப்ரைமர்லி வந்து முன்னாடி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துருந்தோம். இப்போ வந்து சயின்ஸு, பயாலஜி, ஹியூமன் சயின்ஸு, இந்த மாதிரி சயின்ஸ் படித்தவங்கள வந்து ப்ரோக்ராமிங்கும் சொல்லி கொடுத்து, so we are using programming to do the science discovery. அந்த மாதிரி எம்ப்ளாயீஸு காலேஜஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட one and half years training கொடுக்குறோம் நாங்கள். ட்ரைனிங் கொடுத்துட்டு நிறைய எம்ப்ளாயீஸுக்கு கொஞ்சம் ஒரு one half two years training ஆன அப்புறம் கனடா, யூஎஸ்ஏ அதுவும் அனுப்பி அனுப்பிட்டு இருக்கிறோம்.
இந்தியாவில் இப்போ இந்த கம்பெனி ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது? ஒரு டார்கெட் ஏதாவது வச்சுருக்கீங்களா? க்ரோத் பிளான் ஏதாவது?
நான் இந்தியாவில் வந்து நாங்கள் வந்து இப்போ we have just crossed globally எங்கள் வந்து we have crossed about five hundred crores. Our growth is next two three years is to cross thousand crores. That's what is turnover. That's what is எங்களோட டார்கெட்டு. ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியாவில் வந்து எங்களுக்கு வந்து இப்போ தௌசண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு கிட்ட இருக்கும். குளோபலாக இந்தியாவில் வந்து ஒரு seven hundred employees. We want to get it to like next you know two இயர்ஸில் three thousand, and after that we want to move to five thousand, all in data oriented R and D research. Thank you, thank you.
ஆக்சுவலாக இந்த மாதிரி சோஷியல் ஒர்க் எடுத்து பண்ணுறவங்கள சார் அவர் சொன்ன மாதிரி வந்து they are the real heroes. So அந்த மாதிரி அஜிலிஷியம் spending time to find out the people those are doing these kind of activities. So அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம எவ்வளோ ப டேர்ன் ஓவர் பண்ணாலும் இல்லை க்ரோர்ஸில் டேர்ன் ஓவர் பண்ணாலையும் இந்த மாதிரி பீப்புளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு அவார்டு, இன்ஸ்பிரேஷனல் அவார்டு கொடுத்து, ஏன்னா இந்த மாதிரி பீப்புள் வந்து அவர் சொன்ன மாதிரி யாரும் வந்து நம்மளை க- கவனிக்கணும், நம்மளுக்கு வந்து இதை அவார்ட் பண்ணணும்னு யாரும் அந்த ஒரு மைண்ட் செட்டில் ட்ராவல் பண்ண மாட்டாங்க, நடக்க மாட்டாங்க. அவங்க பாட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஸோ வெளியே இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு பீப்புளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பயர் அவார்டு கொடுத்து, ஏன்னா appreciation is the very much important. அப்ரிசியேஷன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு பீப்புளோட ஒரு ஹியூமன், நார்மல் ஹியூமனோட லைஃபே வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னா ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன், ஏதாவது ஒரு அப்ரிசியேஷன். ஸோ இது மூலியமாக தான் வந்து ஒரு ஹியூமனோட லைஃபே சேஞ்ச் ஆகும். ஸோ அது வேற லெவலில் கொண்டு போய் விடும். ஸோ ஃபிஃப்டி ஒரு ஐம்பது வருஷம் ஒன்றுமே நடக்கல, ஐம்பத்தஞ்சாவது வருஷமும் ஒன்றும் நடக்கல. இ- இறந்து போகிறதுக்கு பத்து நாளுக்கு முன்னாடி கூட அந்த பர்சன் வந்து கோடி ரூபாய்க்கு வந்து அதிபதி ஆகலாம். ஏன்னா அந்த ஒரு சின்ன இன்சிடென்ட். ஸோ அது எப்படி நடக்குது அப்படின்றது யாருக்கும் தெரியாது இந்த மாதிரி பீப்புள்ஸுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி இந்த அவார்ட் பண்ணுறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் ஃபார் அதர்ஸ். ஸோ எல்லாரும் இன்ஸ்பயர் பண்ணி ஸோ அதர்ஸ் வந்து நம்ம இதை செய்ய வைக்கலாம். ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட் விஷயம். அதை வந்து இந்த அஜிலிஷியம் they are doing. So really we would like to thank Agilisium finding out the people like this, and then uh, I uh, I hopefully we are also one of the winner in this award. We want to thank all the Agilisium uh, people. Thank you.
வணக்கம், என்னுடைய பேர் காலித் அகமது. நான் உறவுகள் ட்ரஸ்டுடைய ஃபவுண்டராக இருக்கேன். ஸோ நாங்கள் என்ன செய்கிறோம்னா, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் பகுதியில் இந்த சாலை ஓரம் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஆஹ், அவங்க மரணம் அடைந்துட்டா அந்த உடல்களை எடுத்து காவல்துறையுடன் இணைந்து நல்லடக்கம் செஞ்சுட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட உடல்களை வந்து நம்ம நல்லடக்கம் செஞ்சுருக்கோம். ஸோ இன்னைக்கு அஜிலிசியம் சார்பாக வந்து இன்ஸ்பயர் அவார்டு அப்படிங்கிற ஒரு அவார்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ முக்கியமான ஒரு விஷயம், சமூகத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒரு மனிதர் எதுக்கோ ஒரு தேவைக்காக சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு கம்பெனியுடைய நிகழ்வு, அதுவும் ஒரு யங்ஸ்டர்ஸ்ட்டை இத்தனை ஒர்க்கர்ஸை வச்சு அவங்கள மெயின்டைன் பண்ணுறேங்கிறது, இன்னைக்கு அவங்களுக்கு எவ்வளோ விதமான ப்ரெஷர் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதையும் கடந்து இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது, இப்படியும் வெளியில் மனிதர்கள் வேலை பார்க்குறாங்க, அவங்க கூடயும் நீங்கள் பயணம் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து எங்களுக்கு இந்த விருதை கொடுத்ததுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா நாங்கள் பார்க்குறோம். எங்களை மாதிரி பல இடத்துல பல மனிதர்கள் வேலை பார்க்குறாங்க.